ரவா கேசரி பண்ண போகிறோம். ஒரு குக்கரில் நெய் ஊற்றிட்டோம். இப்போ ஒரு பக்கம் தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். ரவா, ரோஸ்டட் ரவாவை அதுக்குள்ளே போடுறோம். நெய் நல்லா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனம் பண்ணாமல் நல்லா போடணும். அந்த நெய்யை ஊற்றியாச்சு. குக்கருக்குள்ளே 2 பாக்கெட்டு அந்த ரவா, சோஜி ரவான்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ குவான்டிட்டின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 200 கிராமில் 2, 400 கிராம். ஒரு அரை கிலோ போட்டால் நல்லது. இன்னொரு கொஞ்சம் போட்டுட்டு ஒரு அரை கிலோ ஒரு குவான்டிட்டிக்கு ரவா எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு குக்கரில் நெய் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு ரவா அவங்கவுங்களுடைய குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி. ஒரு பக்கம் வெந்நீர் ரெடியாக போட்டு வச்சுக்கணும்.
ஆஃப் பண்ணினது.
இப்போ அந்த நெய்யோட ரவாவை நல்லா மிக்ஸ் பண்ணி கேசரி பவுடர், கேசரி கலர் வரத்துக்கோசரம் இந்த பவுடரை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி சின்ன டப்பாவில் கிடைக்கிது.
தேங்காய் துருவலத்தை கொண்டு டேபிளில் வைங்க. நீ இப்போதைக்கு அங்கே வைக்காது. இதை தூக்கி இந்த டஸ்ட்பின்.
ஏலக்காய் பொடி நல்ல வாசனைக்கு நல்லா ஒரு ஸ்பூன் போடலாம். ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டால் கூட தப்பு கிடையாது, நல்ல வாசனை கிடைக்கும். தண்ணி அந்த கொதிக்க வச்ச தண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடணும்.
தண்ணியை விடு.
பெரட்டிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் கட்டி தட்டாமல் இருக்கும்.
இன்னும் கொஞ்சம். ஏய்,
பார்த்து பார்த்து
கொதிக்குது தண்ணி. போதும் போதும். நெய் எடுங்க. தட்டில் வச்சிருந்த நெய் எங்க?
முதல்ல கொஞ்சம் நெய் ஊற்றி ரவாவை கிளறணும். இப்போ திரும்பவும் நல்லா கிளறின பிறகு நல்லா நெய் வெளில தெரியணும். நிறைய பேர் கேசரி பண்ணும்போது நெய் ஊற்ற யோசிப்பாங்க, அதுதான் அந்த குவாலிட்டி வராது. இந்த நெய் எவ்வளோக்கு எவ்வளோ தெரியுதோ இப்போ சர்க்கரையை போடணும். கிட்டத்தட்ட 1 கிலோ சர்க்கரை, அரை கிலோ ரவாவுக்கு 1 கிலோ சர்க்கரை வருது. இப்போ அதை அப்படியே பரட்டிக்கிட்டே இருக்கணும். ஏலக்காய் ஒரு 2-3 ஸ்பூன் போடும்போது அது நல்ல வாசனையை தரும். முதல்ல குக்கரில் நெய் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரவாவை போட்டு நல்லா கிளறிட்டு இருக்கணும். கேசரி பவுட்ரு கொஞ்சம் போடணும். நல்லா சுகர், எவ்வளோ சுகர் நெய் நல்லா இருந்தால் தான் குவாலிட்டி இருக்கும். நிறையா நெய் போட்டால் தான் அந்த டேஸ்ட்டை வந்து அது சாஃப்டாக்கும், ரொம்ப டேஸ்ட்டு. நெய் வந்து ரொம்ப நல்லது, உடலுடைய சூட்டை குறைக்கும், ஜெரிமானத்தை நல்லாக்கும். நெய் வந்து பல விதங்களில் மனிதனுக்கு நல்லது பண்ணுது. கட்டி தட்டாமல் இருக்கிறதுக்கு பரட்டிக்கிட்டே இருக்கணும்.
பச்சை கற்பூரம் பெருமாள்கிட்ட இருக்கும் சைடில்.
பரட்டிக்கிட்டே இருக்கணும். பச்சை கற்பூரம் போடணும்.
இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பாம்பு புத்துக்கு பால் தெளிக்கிறதுக்கோசரம் கோயிலுக்கு போகும்போது அங்கே வர்ற பக்தர்களுக்கு தர்றதுக்குன்னு இதை பிரசாதமாக பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். பச்சை கற்பூரம் இந்த மாதிரி இருக்கும். பச்சை கற்பூரம் வாசனையை நல்லா அதிகமாக்கி தரும். நல்லா இன்றைக்கி பாம்புக்கு பால் தெளிச்சிட்டு வர்ற அந்த கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு வெத்தலை பாக்கு பழம், வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் கொடுத்துட்டு.
மேலே முந்திரி பருப்பு இருக்கு. முந்திரி பருப்பு இருக்குது. முந்திரி பருப்பு எடு. மேலே.